Sri Durga Bhuvaneswari Amman பீடம், திருச்சிற்றம்பலம், வானூர் வட்டம். நம்ம துர்கா புவனேஸ்வரி அம்மன் பீடத்தில் ஒரு யூடியூப் சேனல் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். அந்த சேனல் மூலமாக நம்ம அம்மன் பீடத்தில் நடக்கிற சிறப்பு நிகழ்வுகளை நிகழ்ச்சிகளை வெளியிட போகிறோம். ஆன்மீக பரிகாரங்களை வார வாரம் வெளியிட போகிறோம். மக்கள் நலன் கருதி, ஆன்மீக பக்தர்களுடைய நலன் கருதி இப்படிப்பட்ட நிகழ்வுகளை நாம் தொடர்ச்சியாக இந்த யூடியூப் சேனல் மூலமாக தெரிவிச்சுட்டு வரோம். அதே மாதிரி பரிகாரங்கள், தோஷ நிவர்த்திகள் அனைத்தையும் நம்ம செய்ய இருக்கிறோம். இப்போ இந்த முதன் முதலாக இந்த யூடியூப் சேனலில் ஆடி மாதத்தை பற்றி ஒரு நிகழ்வை மங்கையர்கள் தெரிஞ்சுக்கிறதுக்காக இந்த யூடியூப் சேனல் மூலமாக முதல் முதல்ல நம்ம இதை சொல்ல வரோம். என்னென்னு கேட்டிங்கனாக்கா, ஆடி மாதம் இந்த வியாழக்கிழமை அன்னைக்கு முதல் பிறக்குது. அது குருவாரத்தில் ஆடி மாதம் பிறக்கிறது ரொம்ப சிறப்பு. அதில் வாழை குமரி முதல் வயோதிக பெருமாட்டி வரை வணங்க வேண்டிய அம்பாள்கள் முதலில் அவரவர் குலதெய்வம். தினந்தோறும் வாங்குவதை தவிர பொருட்டு ஆடி மாதத்தில் வாங்க வேண்டிய, மாத பிறப்பில் வாங்க வேண்டிய முதல் பொருள் கடையில் கல் உப்பு, புளி மஞ்சள் அல்லது விரல் மஞ்சள் வாங்கி வந்து வீட்டில் வைக்கணும். அதே மாதிரி தூமாதேவி, துர்காதேவி, ஸ்ரீ துர்கா புவனேஸ்வரி இப்படி சொல்லுகின்ற இந்த அம்பாள்கள் ஏழ்மையை போக்கி, வறுமையை போக்கி, நோயை விரட்டி, ஆன்மீக ஞானத்தை கொடுத்து அருளால் பணத்தையும் திறந்த மனத்தையும் கருணை உள்ளத்தையும் நோயற்ற வாழ்வும் வழங்குவாள் என்பது திண்ணம். மங்கையர்கள் இந்த ஆடி மாத வழிபாட்டில் ஒவ்வொரு வெள்ளிதோறும் சரியாக சுக்கிர ஓரையில் அம்மன் சன்னதிக்கு சென்று கனகதாரா ஸ்லோகம் என்று சொல்லக்கூடிய ஆதிசங்கரர் அருளிய கனகதாரா ஸ்லோகத்தை கேட்கவோ அல்லது படிக்கவோ தொடர்ச்சியாக செய்து வந்தால் அவர்களுடைய மறுமை, வறுமை, இல்லாமை அனைத்தும் நீங்கி செல்வம் மேன்மை பெறும்.
என்பது இது. இதன் மூலம் உங்களுக்கு தனம், தானியம், பசு, புத்திர லாபம் அனைத்தும் கிடைக்கும். நம்பிக்கையோடு இளம் குழந்தை கன்னி முதல் கடையேறிய வயோதிக அம்மையர் வரை வெள்ளிதோறும் செய்து வாருங்கள். முதலில் வாங்க வேண்டிய கல் உப்பும் மஞ்சளும் மாத பிறப்பன்று வாங்குவது மிகச் சிறந்தது, சாலச் சிறந்தது. இதுகாரும் இதை இந்த யூடியூப் சேனலை பார்த்து பயன்பெறுங்கள். தொடர்ச்சியாக இந்த யூடியூப் சேனல் வழி வழியாக நடந்து கொண்டிருக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். அன்பு வணக்கம். ஆன்மீக நண்பர்களே, இந்த ஆடி மாதத்தை பற்றின சில முக்கியமான நிகழ்வுகளை நாம் தற்போது பகிர்ந்து கொண்டோம். மேலும் மாதந்தோறும் தமிழ் மாதத்தில் தேய்பிறை அஷ்டமி ஹோமம் வெகு விமர்சையாக இந்த அம்மன் பீடத்திலே நடைபெற்று வருகிறது. பக்தர்கள் வந்து அவரவர்கள் தேவைக்கேற்ப அந்த ஹோமத்திலே பங்கு பெற்று அதை நிறைவு செய் நிறைவேற்றிக் கொள்ளுமாறும், மேலும் இந்த ஆடி மாதத்தில் நம் அம்மன் பீடத்திலே சாகை வாற்றல் என்கின்ற கூழ் ஊற்றும் நிகழ்ச்சி நடைபெற இருக்கிறது. ஆடி பூரம் வெகு விமர்சையாக ஆண்டுதோறும் நடைபெறும், இவ்வாண்டும் நடைபெற உள்ளது. இது தொடர்ந்து நம்முடைய துர்கா புவனேஸ்வரி அம்மன் துர்கா பீடம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். தொடர்ந்து பயன்பெறுவீர்களாக அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.